பொறுமையே பெருமைன்னு சும்மாவா சொன்னாங்க? இங்கே உண்மையாகவே ஒருத்தரோட வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கு. நம்ம இந்த வீடியோவில் தினேஷ் கார்த்திக்கோட வாழ்க்கையில் நடந்த இந்த திருப்பு முனையான சம்பவத்தை பார்த்துருவோம். தினேஷ் கார்த்திக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி பிறந்திருக்காங்க. தனக்கு கிரிக்கெட் மேலே அவ்வளோ ஈர்ப்புன்னு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கிரிக் இந்தியன் கிரிக்கெட் டீமில் விக்கெட் கீப்பராக ஆடி வச்சுருக்காங்க. நல்லா போயிட்டு இருந்த இந்த சமயத்தில் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டான நிக்கிட்டா வஞ்சாராவை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்யாணமும் பண்ணிட்டாங்க. தினேஷும் நிக்கிட்டாவும் திருமண வாழ்க்கையில் நல்லாவே இருந்தாங்க. தமிழ்நாடு ரஞ்சி டிராஃபி டீமில் கூட கேப்டனாக வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. இந்த சமயத்தில் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டான முரளி விஜயும் இந்த கிரிக்கெட் டீமில் ஆடி வச்சிருக்காங்க. காரியங்கள் கைக்கூடி வர மாதிரி இருக்குன்னு நினைக்கும் போது தான் நிக்கிட்டா முரளி விஜயை சந்திச்சிருக்காங்க. நிக்கிட்டாக்கு முரளி விஜய் மேலே ரொம்பவே பிடிச்சி போச்சு. காதல் வலையில விழுந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியிடத்துக்கு எல்லாரும் தெரிகிற மாதிரியே சந்திக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு கிரிக்கெட் டீமில் இருக்க எல்லாருக்கும் இவங்களோட லவ் தெரியும். ஆனால் ஒருத்தர் தவிர, அது வேறு யாரும் இல்லை, தினேஷ் கார்த்திக். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நிக்கிட்டா ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அடிச்சு தர மாதிரி ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லியிருக்காங்க. தான் வயிற்றில் வளர்றது தினேஷ் கார்த்திக்கோட வாரிசு இல்லை, அது முரளி விஜயோடதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு பதறி போன தினேஷ் கார்த்திக் நிக்கிட்டாவை உடனே டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. டைவர்ஸ் ஆன அடுத்த நாளே நிக்கிட்டா நினச்ச மாதிரியே முரளி விஜயை கல்யாணம் பண்ணிட்டாங்க. மூணு மாதம் கழித்து அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. தினேஷ் கார்த்திக்கால நடந்த எதையுமே நம்ப முடியாமல் அவருக்கு மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. தன்னால் இந்த துரோகத்தை ஏற்றுக்கவே முடியலை. தன்னோட மனைவியும் ஃப்ரெண்டும் தனக்கு எதிராகவே இப்படி துரோகம் செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இதனால் அவரால் கிரிக்கெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. எல்லா மேட்ச்லேயும் ஃபெயில் ஆகிட்டே இருந்தனால கிரிக்கெட் டீம்லேருந்து அவங்கள வெளியில் அனுப்பிட்டாங்க. தமிழ்நாடு டீமோட கேப்டனாக இருந்த தினேஷ் கார்த்திகை தூக்கிட்டு இப்போ முரளி விஜயை வச்சுட்டாங்க. இதனால் தினேஷ் கார்த்திக் ஐபிஎல்ல கூட விளையாடுறதை நிறுத்திட்டாங்க. ஜிம்முக்கு போயிட்டு இருந்த தினேஷ் கார்த்திக் அதையும் நிறுத்திட்டாங்க. தான் மனசு எதையும் ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தனால தினேஷ் கார்த்திக் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஜிம்முக்கு ரொம்ப நாளாக வராத தினேஷ் கார்த்திக் என்ன ஆச்சுன்னு பார்க்குறக்காண்டி ஜிம் ட்ரெயினர் வீட்டுக்கே போயிருக்காங்க. தினேஷ் கார்த்திக் வீட்டுக்கு போன ஜிம் ட்ரெயினருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. தினேஷ் கார்த்திக் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்ததை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஜிம்முக்கு வர சொல்லி எவ்வளோ கூப்பிட்டாலும் தினேஷ் கார்த்திக் மறுத்துட்டாங்க. அதே ஜிம்மில் சுவர்பந்து வீரரான தீபிகா பள்ளிக்கலும் வந்திருக்காங்க. அவங்க தினேஷ் கார்த்திக்கோட இந்த நிலைமையை பார்த்துட்டு ஜிம் ட்ரெயினரோட சேர்ந்து இவங்களும் தினேஷ் கார்த்திக்கை திசை திருப்பி ஜிம்முக்கு வர வைக்கலாம்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஜிம் ட்ரெயினரும் தீபிகா பள்ளிக்கலும் நினைச்ச மாதிரி தினேஷ் கார்த்திக்கை ஜிம்முக்கு வர வச்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தினேஷ் கார்த்திக் மீண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் முரளி விஜயோட செயல்திறன் கம்மியாகி இந்தியன் டீமை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. தினேஷ் கார்த்திக் திரும்பவும் கிரிக்கெட்குள்ள நுழைய பயங்கரமாகவே பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட விடாமுயற்சி வீண் போகலை. மறுபடியும் இந்தியன் கிரிக்கெட் டீமில் செலக்ட் ஆகிட்டாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் ஐபிஎலுக்கும் செலக்ட் ஆகிட்டாங்க. இந்த நேரத்தில் தனக்கு பக்கபலமாக இருந்த தீபிகா பள்ளிகளையும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. வயசாக ஆக தினேஷ் கார்த்தியை விட நல்ல விளையாடுற இளம் வீரர்களும் கிரிக்கெட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தினேஷ் கார்த்திக்கு தன்னோட கிரிக்கெட் பயணம் சீக்கிரமாகவே ஒரு முடிவுக்கு வரும்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னொரு பக்கம் தன் மனைவி ப்ரெக்னென்ட் ஆகி ட்வின்ஸும் பிறந்திருக்கு. அதனால் தீபிகா பள்ளிக்கலுக்கும் ஸ்குவாஷ் ஆடுறதுல ஒரு தடை வந்துருச்சு. தினேஷ்க்கும் தீபிகாக்கும் சென்னை போயஸ் கார்டனில் ஒரு பங்களா வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அவங்க நினச்ச மாதிரி அங்கே ஒரு பங்களா வாங்கிட்டாங்க. யாராலையும் நம்ப முடியல, எப்படி இவங்க கேரியரில் ஃபுல்லாக ஸ்டாப் ஆனாலும் இவ்வளோ காசு கொடுத்து இந்த பங்களா வாங்கியிருக்க முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாரும் நினச்ச மாதிரி தினேஷ் கார்த்திக்கோட கிரிக்கெட் பயணம் முடியலை, திரும்பவும் தொடங்கிருச்சு. மகேந்திர சிங் தோனி தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தினேஷ் கார்த்திக்கை விக்கெட் கீப்பராக வைக்கணும்னு தோனி ஆசைப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஐபிஎல்ல வர வச்சுருக்காங்க. ஆனால் ஐபிஎல் ஏலத்தில் சிஎஸ்கேக்கு முன்னாடி ஆர்சிபி தினேஷ் கார்த்திகை வச்சுட்டாங்க. தீபிகா பள்ளிக்கலுக்கு குழந்தை பிறந்து ஆறு மாதம் கழிச்சு அவங்களும் ஸ்குவாஷ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. உமன்ஸ் டபுளில் ஜோஷ்னா சின்னப்பாக்கு எதிரான போட்டியில் அவங்களும் ஜெயிச்சிட்டாங்க. எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், மகிழ்ச்சின்னு கலந்து தான் இருக்கும். அதுக்காக எல்லாருமே தற்கொலைன்ற ஒரு முயற்சிக்கு போயிடக்கூடாது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக தான் தினேஷ் கார்த்திக்கோட வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நம்ம லைஃப்பும் இந்த மாதிரி தான் ஒரு நாள் மாறும்னு நம்ம நம்பி இருக்கணும். நம்ம முழு மனசாக நம்பி முயற்சி பண்ணால் காரியங்கள் கைகூடும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்கு மறக்காமல் ஆர்எஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.